ஆசை இருபதென்றால் மோகம் முப்பது என்று சொல்வார்கள். அதாவது மீசை நிறைச்சாலும் ஆசை நிறையாது என்று அடித்து சொல்வார்கள், பழமொழியில் உண்டு. அப்படித்தான் நமக்கு இப்போது உள்ள காலகட்டங்கள் இருக்கிறது. இப்போ தனுஷுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. எப்படித்தான் தனுஷ் இருந்தாலும், எப்படித்தான் அவர்கள் வாழ்க்கை முடிந்து போன ஒரு கட்டமாக இருந்தாலும் சேருவதற்கான பல விஷயங்களை இங்கே நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சேரப்போறார்கள், சேரப்போறார்கள். சமீபத்தில் சோசியல்களில் அடிக்கடியான இந்த வார்த்தையை நமக்கு கேட்டு கேட்டு காது தான் வலிக்குது. அப்படிப்பட்ட சில விஷயங்கள்ல இப்போ தனுஷ் வேற ஒரு நடிகர் கூட லவ் எமோஷனில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்ற தெரி சில விஷயங்கள் தெரிய வருகிறது. தனுஷ் எப்பேற்பட்டவர்? யார் தனுஷ்? எதற்காக ரஜினி மகளை கல்யாணம் பண்ணியிருக்கணும்?
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
எதற்காக ரஜினி மகளை கல்யாணம் பண்ணி ஆடம்பரமாக வாழ்ந்திருக்கலாமா அப்படி என்று பல ஆசைகள் லட்சியங்களோட அவருடைய ஒரு வெறும் இதனால தான் விருப்பம் இல்லாத ஒரு திருமணத்தை செய்து கொண்டான் தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய மகளை நமக்கு கல்யாணம் பண்ணா உள்ள சொத்துகள் எல்லாமே நமக்கு சொந்தமாக மாறிவிடும். ஆனா இப்போ தனுஷுடைய நிலைமை என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் மாற்றமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவருக்கு காசு வந்துட்டது, பணம் வந்துட்டது, மதிப்பு வந்துட்டது, சினிமாவில் ஒரு இடத்துக்கு சென்று விட்டார். அதுக்கு பிறகு நமக்கு ஏன் ரஜினி மக ரஜினி மகன் இருந்தா நம்மளால அடிமைப்பட்டு தான் வாழ முடியும், நம்மளால சுதந்திரமா இருக்க முடியாது என்பதற்காக தெரிஞ்சு கொண்டுதான் ரஜினி மகளை வந்து அவர் டைவர்ஸான ஒரு கட்டத்துக்கு சென்றிருக்கிறாங்க. ரெண்டு விருப்பப்பட்டு டைவர்ஸுடைய ஒரு சூழலுக்கு போயிருக்கிறாங்க. ஆனா இப்போ தனுஷுக்கு புதிய ஒரு காதல் பிறந்திருக்கிறது என்று சொல்கிறார். இதற்குத்தான் ஆசை இருபது மோகம் முப்பது என்று சொல்வார்கள். மீசை நிறைத்தாலும் ஆசை நிறையாது என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சூழலுக்கு இப்போது தனுஷ் தள்ளியிருக்கிறார். தனுஷுக்கு அதிக அளவு வயசு இல்லை என்றாலும் அவருக்காக இன்னொரு காதல் இருக்கிறது என்று நம்ம நினைச்சாலும் நிச்சயமாக தனுஷுடைய மக்களுடைய கருத்துக்களை நமக்கு கொண்டு போனா, மக்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை மாற்றங்களை நமக்கு எடுத்துக்கொண்டா தனுஷுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இருக்கிறது. தனுஷுடைய மக்களுடைய வளர்ச்சிகள் உங்களுக்கு தெரியும், தனுஷுக்கு தெரியும். தனுஷுடைய மக்கள் நல்ல வளர்ச்சியாக இருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உலகம் எப்படி தெரியும், அம்மா அப்பா பிரிவு எப்படி தெரியும், எல்லாமே தெரிந்திருக்கும். ஆனா தனுஷுக்கு புதிய காதல் என்று ஒன்று வரும்போது தனுஷுடைய மகன்கள் ஏற்றுக்கொள்வார்களா, அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்களா? இந்த இடத்துல வந்து தனுஷ் மீண்டும் அவருடைய மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? அவருடைய மதிப்பை இதோட வேரோட அறுத்து புடுங்க போறாரா என்று தெரியல. புதிய காதலோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால எப்படி இருந்தாலும் எந்த காலம் இருந்தாலும் ஒரு மனுஷன் தனிமையாக இருக்க முடியாது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இப்போது தனுஷுடைய புது காதல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. புது காதல் என்ன சும்மாவா? இருபது நாற்பதும் இருபது வயது இடைவெளி விட்டு ஒரு காதல். இதெல்லாம் காதல் என்று சொல்வதை விட மோகம் என்று சொல்வதுதான் உண்மை. இந்த மோகத்தின் வெளிப்பாடுதான் இந்த காதல். இந்த காதலை நமக்கு நல்ல காதல், நன்றாக உள்ள காதல், அன்பான காதல், புனிதமான காதல் அப்படி என்று நமக்கு புகழ்வதை விட சாக்கடைக்குள் நமக்கு நிறைய விஷயங்களை தேடி பார்ப்போம். அந்த மாதிரி சில மனிதர்களை தேடி பார்க்கலாம். அப்பேற்பட்ட சில மனிதர்களை எடுத்துக்கொண்டால் நமக்கு இந்த விஷயத்தில் பார்க்க சினிமா வட்டாரத்தில் நமக்கு பார்க்கும் போது தனுஷுடைய சில நிறை குறைகளை பார்த்தால் வித்தியாசமான ஒரு கோளாறில் செல்கிறார், வித்தியாசமான ஒரு செயல்பாடுகள் தான் இருக்கிறார். தனுஷை பற்றி இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தனுஷ் யாரு, நல்லவரா கெட்டவரா, அதை நீங்க முடிவு பண்ணுங்க. தனுஷ் எப்பேற்பட்டவரா என்று நீங்க முடிவு பண்ணி நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க என்று நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு இயல்பானது ஒன்று. அவருக்கு இது ஒரு தூசு தட்டுறது போல உள்ள விஷயம். எத்தனை பெண்களை வேணாலும் நான் லவ் பண்ணுவேன், காதலிப்பேன், நான் சாகுத வரைக்கும் நான் ஜாலியா இருப்பேன். அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் தான் தனுஷ். மீண்டும் மீண்டும் அவரை அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆளனை நிரூபித்திருக்கிறார். சினிமா உலகில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அவர் பெரிய ஒரு நடிகர், பெரிய ஒரு மகா நடிகர். நடிப்பில் நமக்கு ஒரு சிகரம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிப்பை உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சிகரமாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகன் தான் அவர். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் அவருக்கு சில விஷயங்களை நமக்கு பார்க்க போனால் ரொம்ப ஷீப்பான விஷயங்களாக செய்து கொண்டிருப்பதை நமக்கு தெரிகிறது. இதுதான் தனுஷுடைய வாழ்க்கை. இப்படித்தான் தனுஷுடைய வாழ்க்கை இருக்க போகிறது. தனுஷை பற்றி நமக்கு சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரை பற்றி சொன்னா சில விஷயங்கள் வரலாற்று கதையாக இருக்கும். ஆனா அத்தனையும் பெண்கள் கதையாகத்தான் இருக்கும். அப்பேற்பட்ட தனுஷ் தான் இந்த உலகில் தனுஷாக இருக்கிறார். தனுஷுக்கு சினிமா நடிப்பு வேற, அவருடைய உள் சுயநலம் சுயரூபங்கள் வேற. சுயநலங்களை எடுத்துக்கொண்டால் தனுஷ் உண்மையாகவே எந்த ஒரு மனிதராக இருக்கக்கூடும் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதை நீங்க தான் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தனுஷை தெரியும் அந்த அளவுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, தனுஷ் எப்பேற்பட்டவர் சொல்லி. இந்த விஷயத்துல வச்சு நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா நம்ம கமெண்ட்ல நீங்க தாராளமாக சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.